வணக்கம் அன்பு நண்பர்களே. சித்தா, ஆயுர்வேதம், யுனானின்னு ஏராளமான அலோபதிக்கு வெளியிலான மருத்துவ முறைகள் நிறைய இருக்கு. நமக்கு அது நல்லாவே தெரியும். அந்த வரிசையில சமீப காலமா ரொம்ப வேகமா பிரபலமாயிட்டு இருக்கு எலக்ட்ரோபதி மருத்துவம். அது என்ன எலக்ட்ரோபதி மருத்துவம், அதை எடுக்கிறதுனால என்ன வகையான நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக காருண்யா கல்வி நிறுவனத்தினுடைய சேர்மன் நம்மளோட இருக்காங்க, மருத்துவர் ஜஸ்டின் ராஜ் அவர்கள். அந்த எலக்ட்ரோபதி மருத்துவத்துறையினுடைய தலைவராகவும் இருக்காங்க. அவங்கள தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். முதல்ல எங்களுக்கு அடிப்படை புரிதல் தேவைப்படுது சார். எலக்ட்ரோபதி மருத்துவம்னா என்ன சார்?
எலக்ட்ரோபதி ஒரு அருமையான மருத்துவம், முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த ஒரு மருத்துவம். ஆனால் இன்னைக்கு நம்ம மத்தியில் நீங்கள் சொன்ன மாதிரி பலதரப்பட்ட மருத்துவ முறைகள் வந்து புழக்கத்தில் இருக்குது. இந்த மருத்துவத்திலேருந்து எப்படி நம்முடைய எலக்ட்ரோபதி மருத்துவம் வேறுபடுது அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கை மருத்துவத்தின் கோட்பாடுகளை வந்து முழுமையாக உள்வாங்கி வந்து இந்த மருத்துவம் வந்து கட்டமைக்கப்படுது. அது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இந்த மருத்துவத்தில் வந்து நம்ம முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த மூலிகைகள், அதோடைய பகுதி பொருட்களான இலை, அப்புறம் வந்து பூக்கள், காய், வேர், இது மாதிரி உள்ள பகுதி பொருட்கள் மட்டும்தான் நம்ம வந்து இந்த மருத்துவத்தில் வந்து பயன்படுத்துகிறோம் எலக்ட்ரோபதி மருத்துவத்தை உருவாக்குறதுக்காக. இப்போ இந்த மருத்துவத்தை வந்து நம்ம இயற்கை சார்ந்த முறையில் கட்டமைக்கப்படுகிறதுனால இந்த மருத்துவத்தை எடுக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த மருத்துவத்தில் வந்து முழுமையாக இயற்கை சார்ந்த மருத்துவம், இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ அந்த முறை, அதாவது ஃபார்மகாலஜி அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து ஸ்பாஜிரிசம் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு மருத்துவ முறை. இதை வந்து ஒரு அட்வான்ஸ் மெடிசின் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். சரியா? அந்த முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுனால அந்த இயற்கையாகவே தாவரங்கள் இல்லை அதோடைய பகுதி பொருட்கள் இருக்கக்கூடிய அந்த அழிக்கும் திறன் முழுமையாக நீக்கப்பட்டு ஆக்கும் திறனை மட்டும் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அது மூலமாக வந்து நமக்கு எந்த பிரச்சனைகளும் பக்க விளைவுகள் வராததுக்கு துளியளவும் வாய்ப்புகள் கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து இந்த மருத்துவம் வந்து 1865ஆம் வருடம் கட்டமைக்கப்பட்ட ஒரு மருத்துவம்.
இது இதனுடைய தாயகம்னா எங்க இருந்து சார், எங்க உருவானது இந்த மருத்துவ முறை?
இந்த மருத்துவம் வந்து இத்தாலி நாட்டை அடிப்படையாக கொண்டது.
இதுல ஒரு சந்தேகம் கூட சார். இப்ப இத்தாலியில உருவான மருத்துவ முறை இது, தாவரங்கள் தான் பயன்பாடு அதிகம்ங்கிறீங்க. நம்ம இந்தியால புழக்கத்துல இருக்கக்கூடிய தாவரங்கள் இதுக்கு பயன்படுத்த முடியுமா? அந்த ரெண்டுக்குமான இடைவெளியை பத்தி சொல்லுங்க.
அருமை. ஆக்சுவலா இது வந்து இத்தாலி நாட்டை சார்ந்த ஒரு மருத்துவமாக இருந்தாலும் கூட இதில் பயன்படுத்தக்கூடிய பெரும்பாலான மூலிகைகள் வந்து நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்தது, அதாவது இண்டிஜினஸ் மெடிசினல் பிளான்ஸாக தான் இருக்குது.
ஓ, ஓகே.
அப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு 70 விழுக்காடு 75 விழுக்காடு வரைக்கும் நம்ம இந்திய நாட்டை சார்ந்தது தான். அப்போ அதனால நமக்கு மருத்துவ மூலிகைகள் கிடைக்கிறதுல இல்லை வந்து மருந்து உருவாக்கத்தில் எந்த தடையும் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆகவே இது ஒரு நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மருத்துவ முறையாக தான் இருக்குது. இந்த மருத்துவ முறை வந்து இத்தாலி நாட்டில் கட்டமைக்கப்பட்டிருந்தாலும் கூட 1865ல் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. நான் அதுக்கு பிறகு வந்து இது உலகம் முழுக்க வந்து பரவலாக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு வந்து பெரும்பாலான நாடுகளில் USA, அது மாதிரி யூகே, தென் ஜெர்மனி, இட்லி, அதுக்கப்புறம் இன்னும் பலதரப்பட்ட நாடுகளில் வந்து இது பயன்பாட்டில் இருந்துட்டு இருக்கிறது எலக்ட்ரோபதி மருத்துவம்.
ம். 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 சார், இப்போ எலக்ட்ரோபதி அப்படின்னு நீங்க சொல்லும் போதே அது ஏதோ ஒரு மின்சாரத்தை மையப்படுத்தின மாதிரியான ஒரு தோற்றம் தருது இல்லை சார்? அதுக்கு மின்சாரத்துக்கும் அப்படி தொடர்பு இருக்கா? அது என்னது சார்? தாவரம் சொல்லிட்டீங்க.
ஓகே, நிச்சயமாக மின்சாரத்துக்கும் எலக்ட்ரோபதி மருத்துவத்துக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது.
ம்.
எதனால அந்த எலக்ட்ரோங்கிற ஒரு வார்த்தை வருது அப்படின்னாக்கா, அந்த பிளான்ட்ஸ்ல இருக்கக்கூடிய மூலிகைகள்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரோலைட்ஸ்ங்கிற ஒரு அந்த மின் அயனி பண்பு இருக்குது.
ம். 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 ம்.
அதை வந்து நம்ம அப்டைன் பண்ணி எடுக்கிறதுனால அதை வந்து நம்ம மருத்துவ முறையில வந்து பிரிச்செடுத்து நம்ம பயன்படுத்த போகிறோம்.
ஓகே. ம்.
அதனால தான், அதன் அடிப்படையில் தான் இதை வந்து எலக்ட்ரோங்கிற பேரை வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஓகே சார், இப்போ நம்ம தமிழ் மரபுல வந்து சித்த மருத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதுவும் தாவரங்களை மையப்படுத்தினதான். அதுல இருந்து எலக்ட்ரோபதி மருத்துவம் எந்த அளவுக்கு வேறுபட்டது சார்?
அல்ல, நம்முடைய இப்போ சித்த மருத்துவமாக இருக்கட்டும், எல்லா ஆயுர்வேத மருத்துவமாக இருக்கட்டும், எல்லாம் வந்து ஹோமியோபதி, இந்த மாதிரி மருத்துவங்கள் நிறைய நம்முடைய வந்து பரிணமித்து கொண்டு இருக்கிறது.
ம். ம்.
பல காலமாக வந்து மக்களுடைய நோய்களை தீர்க்கக்கூடிய மிகச்சிறந்த வேலையை வந்து செய்துட்டு இருக்கிறது.
ம். ம்.
அதன் அடிப்படையில் இப்போ எலக்ட்ரோபதி மருத்துவத்தோட பங்கு என்ன அப்படின்னாக்கா, இந்த நாலு, நான் இப்போ குறிப்பிட்ட அந்த நாலு மருத்துவமே வந்து இயற்கை சார்ந்த பொருட்களை எடுத்துக்கொண்டாலும் கூட கூடவே வேறு அனிமல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அது மாதிரி மினரல் சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்துகிறாங்க.
ம். ஓகே. ம்.
பட் இந்த நம்முடைய எலக்ட்ரோபதி மருத்துவத்தில் வந்து முழுக்க முழுக்க மூலிகைகள் மட்டுமே தான் நம்ம பயன்படுத்துகிறோம்.
ஓ.
வேற எந்த பொருட்களையும் பயன்படுத்துறதில்லை. அது இதோட ஒரு தனிச்சிறப்பாக இருக்குது, வித்தியாசமா இருக்குது.
ஓ, மற்றதுல இருந்து வித்தியாசம் என்னன்னா இது முழுக்கவே மூலிகைகள், தாவர வளங்கள் தான்.
முழுக்க முழுக்க, ஆமாம், முழுக்க முழுக்க மூலிகை சார்ந்த மருத்துவம்.
ஓகே சார், இது என்ன வகையான நோய்களுக்கெல்லாம் இதுல வந்து ஒரு தீர்வு கிடைக்கிறதா நீங்க பாக்குறீங்க சார்?
எலக்ட்ரோபதி மருத்துவத்தில் வந்து அனைத்து விதமான ஃபங்க்ஷனல் குறைபாடு, அதாவது இயக்க குறைபாடுகளுக்கும் இந்த மருத்துவம் வந்து ஒரு நல்ல தீர்வை கொடுப்பதாக இன்றளவும் இருந்துட்டு இருக்குது.
ம். ஓகே. ம். ம். ம்.
குறிப்பாக வந்து நம்முடைய இப்போ இன்னைக்கு நம்முடைய தொற்றா நோய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் பருமனாக இருக்கட்டும், இல்லை வந்து சர்க்கரை நோய், அதாவது நீரிழிவு நோயாக இருக்கட்டும், இல்லை வந்து கொலஸ்ட்ரால் ப்ராப்ளமாக இருக்கட்டும், அதே மாதிரி தான் கேன்சர் பிரச்சனையாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து மிகச்சிறப்பான தீர்வை வந்து மிக குறைந்த பொருட்செலவிலே கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவமாக இருக்குது.
ம். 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 ஒப்பீட்டு அளவுல இது அலோபதியை விட மருத்துவ செலவும் குறைவா நமக்கு ரொம்ப?
கண்டிப்பா, நிச்சயமாக வந்து அது மருத்துவ செலவை வந்து குறைக்கக்கூடியது. ஆனால் அஃபோர்டபுள் ஃபீல தான் இருக்கும்.
அதே நேரத்துல தீர்வு கிடைக்கிறதும் ரொம்ப அதுக்கு இணையா இருக்குமா?
சிறப்பான அல்ல, இப்ப வந்து நம்ம ஒரு மருத்துவத்தை வந்து இன்னொரு மருத்துவத்துக்கு கூட இணையாக பேரலா வந்து கொண்டு போறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது.
ஓகே, ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா ஒவ்வொரு மருத்துவம் ஒவ்வொரு சித்தாந்தத்தின் அடிப்படையில வந்து கட்டமைக்கப்பட்டிருக்குது.
தன்மை கொண்டது. ம். ம். ம்.
அப்ப இதுக்குன்ற இருக்கக்கூடிய, அதாவது நம்முடைய மருத்துவத்திற்கு, எலக்ட்ரோபதி மருத்துவத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பியல்புகளை கொண்டு அது மிகச்சிறந்த ஒரு பயனை கொடுக்கும்.
ம். ஓகே சார், இப்போ இந்தியா மாதிரியான ஒரு நாடுகள்ல இந்த வகையான சிகிச்சை எடுத்துக்கிறதுக்கான வசதிகள் இன்னைக்கு பரவலா இருக்கா மக்களுக்கு?
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பார்க்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு அதோடைய பயன்பாடு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே, எல்லா மக்களுக்கும் வந்து எலக்ட்ரோபதி மருத்துவத்தை வந்து இந்தியா முழுக்க பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
குறிப்பா சொல்லணும் அப்படின்னாக்க 2010ஆம் வருடம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு தனிநபர் பில் வந்து பார்லிமெண்ட்ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ! ஓகே.
அப்போ அந்த நேரம் வந்து அதில் முக்கியமாக குறிப்பிட்ட ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அதை 2010ல வந்து கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேற்பட்ட எலக்ட்ரோபதி மருத்துவர்கள் வந்து நம்முடைய இந்திய திருநாடு முழுக்க வந்து பயிற்சியில இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு புள்ளி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தரவு சொல்லுது.
ம். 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 ஓ! ஓ! அதாவது 2010லயே 5,00,000 பேர் படிக்கிறாங்க.
அதே இதுல தான் இன்னொன்னு சொல்லுது, ஒரு நாளைக்கு 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகள் வந்து இந்தியாவின் வேறு வேறு பகுதிகளில் இருந்து இந்த எலக்ட்ரோபதி மருத்துவ சிகிச்சையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 ஓ! ஓ! அந்த அளவுக்கான புரிதல் இருக்கு இந்திய அளவுல.
புரிதல் இருக்குது, புரிதல் இருக்குது.
ஓகே.
அது வந்து இது வந்து 2010க்கு முன்னாடி.
முன்னாடி.
அப்ப 2010க்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை வந்து எலக்ட்ரோபதி மருத்துவம் கண்டிருக்கு.
ம்.
குறிப்பா சொல்லணும்னாக்கா 2018ல ராஜஸ்தான் மாநில அரசு அம்மாநில சட்டசபையில வந்து எலக்ட்ரோபதி மருத்துவத்தை அங்கீகரிச்சு
ம். ம். ஓ! தொழில் முறையா அவங்க பிராக்டிஸ் பண்றதுக்கு அனுமதி குடுத்திருக்காங்க. ஓகே.
அங்கீகரிச்சிருக்கிறாங்க.
சார், இப்போ ஒரு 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 மாணவர் அல்லது ஒரு மக்கள் எலக்ட்ரோபதி குறித்த அவேர்னஸ் அடையணும்னு நினைக்கிறாங்க. இத பத்தி கத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்புகள் நம்ம தமிழகம் மாதிரியான பகுதிகள்ல என்ன இருக்கு சார்?
இருக்கு. நிச்சயமா வந்து இன்னைக்கு எலக்ட்ரோபதி மருத்துவத்தை வந்து படிக்கணும், அதை வந்து தன்னுடைய ஒரு கேரியரா கொண்டு போகணும்னாக்கா பல்கலைக்கழகமே வந்து படிப்புகளை வந்து கொடுக்குது.
ம். ஓகே. ஓகே.
நான் 5 வருட மருத்துவ படிப்பை வந்து இன்னைக்கு பல்கலைக்கழகமே கொடுக்குது.
ம். ஓ! ஓ!
குறிப்பா வந்து நம்முடைய ராஜஸ்தான் மாநிலத்தை சார்ந்த சன்ரைஸ் பல்கலைக்கழகம் 5 வருட எலக்ட்ரோபதி மருத்துவ படிப்பை இன்னைக்கு வந்து Bachelor of electropathy medicinal surgery அப்படிங்கிற அந்த 5 வருட படிப்பு.
ம். அந்த படிப்போட பேர் என்ன சார் சொல்லுவோம்? okay. Okay. அந்த கல்வி முறை எப்படி இருக்கும் சார்? ஃபுல்லாவே தாவரங்கள் சார்ந்த படிப்பா இருக்குமா? அது எப்படி இருக்கும்?
ஆமா ஐயா, ஒரு மருத்துவ படிப்புங்கிறது வந்து குறிப்பா வந்து முதல்ல வந்து அந்த மருத்துவம் எதை பேஸ் பண்ணி எதன் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறது.
ம். ம். ம்.
அதாவது இது வந்து முழுக்க மூலிகை அடிப்படையில்னா அந்த மூலிகைகள், இதுல எந்தெந்த மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்துறோம், கிட்டத்தட்ட 114 மூலிகைகள் இருக்குது.
மூலிகை. ஓகே. ம். ம். ம்.
அந்த மூலிகைகளோட வரலாறு, ஐ மீன் அது எந்த இடத்துல கிடைக்கும், அதோடைய இயற்கை என்ன, அது வந்து என்னென்ன விதமான அல்கலாய்ட்ஸ் இருக்குது, ஸ்டீராய்ட்ஸ் இருக்குது, மினரல்ஸ்.
ஓகே. ம். ஓகே. ஓ. ம். சார், இப்போ இந்த வகையான படிப்ப படிக்கிறவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு சார்? இந்திய அளவுல இன்னைக்கு ஒப்பீட்டு அளவுல பார்த்தீங்கன்னா.
நிச்சயமா ஒரு மருத்துவ படிப்புங்கிறது வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம்.
வேலை வாய்ப்பு சுய தொழிலை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பாக தான் இருக்குது.
ம். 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 ஒரு தொழில் முனைவோரா அவங்க முன்னெடுக்கலாம்.
தொழில் முனைவராக கொண்டு வரும்.
ம்.
அப்போ அதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் வேலையில்லா திண்டாட்டம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு இருக்குது.
ம். ம். ம்.
அதில் வந்து இந்த படிப்பை படிக்கிற மாணவர்கள் மூலமாக வந்து அவர்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தவும், அது போல வந்து நாட்டினுடைய வளர்ச்சியை முன்னுக்கு கொண்டு வரவும், பல்வேறுபட்ட நோய்களினால் அவதிப்படுகின்ற மக்களுக்கு ஒரு சிறந்த தீர்வை கொடுக்கக்கூடியதாகவும், மேலே நான் குறிப்பிட்டது போல புற்றுநோய், அது மாதிரி நீரிழிவு நோய், இல்லை வந்து
ம். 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 ம்.
ரொம்ப ஒரு அருமையான உதாரணம் சொன்னீங்க சார். புற்றுநோய்க்கே எலக்ட்ரோபதி வந்து நல்லா ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து இந்திய அளவில் அதுக்கான முயற்சிகள்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க இல்ல சார்? புற்றுநோய் மாதிரியான கொடிய நோய்களுக்கு கூட எலக்ட்ரோபதியில ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க நிறைய பேர்.
சிகிச்சையை வந்து எடுக்கிறாங்க, சிகிச்சை எடுக்கிறாங்க. ஏன்னா அதை பத்தி உள்ள விழிப்புணர்வு கூட இன்னைக்கு அனைத்து தரப்பு மருத்துவர்களிடம் இருக்குது. குறிப்பாக பெரிய பெரிய மருத்துவமனைகள்
பெரிய மருத்துவமனைகள்ல வந்து இன்னைக்கு வந்து எலக்ட்ரோபதி மருத்துவர்களையும் உள்ள எடுக்கிறது அந்த கல்ச்சர்லாம் வந்துருச்சா? அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, எப்பவுமே வந்து மருத்துவர்கள் வந்து இப்போ ஒரு மருத்துவ முறை அப்படின்னாக்கா அதை கண்டிப்பா ஏத்துக்க தான் செய்யறாங்க. யாருமே வந்து எந்த மருத்துவ முறையும் ரிஜெக்ட் பண்றது கிடையாது. எதனால அப்படின்னாக்கா எல்லா மருத்துவர்களும் வந்து இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல விஷயத்தை, அதாவது நோயாளிகளுடைய நோயை தீர்க்க வேணும் என்கிற ஒரு முக்கியமான குறிக்கோளை மையப்படுத்தி தான் மருத்துவத்துறையில வராங்க. அதனால அவங்களுக்கு எந்த ஒரு மருத்துவம் வந்து பிரச்சனையா இருக்கிறது கிடையாது. இன்னொன்னு முக்கியமா நல்ல தீர்வு எளிய முறையில வந்து கிடைக்குதுன்னாக்கா அதை அவங்களும் பயன்படுத்துறதுக்கு தயாரா தான் இருக்கிறாங்க.
சார், இப்ப இந்த கட்டுப்பாடுகள் இருக்குல்ல சார், இப்ப சித்தால ஒரு மருந்து எடுத்துக்கிட்டா உணவு கட்டுப்பாடு கடுமையா ஃபாலோ பண்ணுது. எலக்ட்ரோபதியில ஒருத்தர் சிகிச்சைக்கு வர்றாரு, அந்த எலக்ட்ரோபதி சிகிச்சை எடுத்துக்கிற நேரத்துல உணவு கட்டுப்பாடுகள் கடுமையா இருக்குமா? அதாவது அந்த அந்த சிகிச்சைங்கிறது கடுமையா இருக்குமா, அல்லது அந்த எடுத்துக்கிற நோயாளிக்கு இனிமையாவே அதை கொண்டு போயிடுற மாதிரி இருக்குமா?
ஆமா, இது எலக்ட்ரோபதி மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, எளிய மருத்துவம் எலக்ட்ரோபதி. அப்ப இது எல்லாருக்குமே வந்து எளிய முறையில இந்த மருத்துவத்தை நீங்க எடுக்கிறதுக்கும் சரி, இது உங்களுக்கு வாங்குறதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து எளிய முறையில தான் இருக்கும். அதனால இந்த மருத்துவத்தை எடுக்கிறதுனால ரொம்ப கஷ்டம் அப்படியெல்லாம் கிடையாது. ஈவன் இந்த மருத்துவம் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை வந்து இதை எடுக்கிறதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு அப்படியெல்லாம் வந்து நம்ம கஷ்டப்பட வேண்டிய தேவையும் கிடையாது. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், 1865 வந்து இந்த மருத்துவம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதுல இருந்து பல்வேறு பரிணாமங்களை கடந்து நம்முடைய உலகளாவிய, அதுக்கப்புறம் நம்முடைய நாட்டில் வந்ததுக்கு அப்புறம் கூட அது இன்னும் அசுர வளர்ச்சி அடைந்து எல்லா தரப்பு மக்களிடையும், குறிப்பா மருத்துவர்களுக்கு கூட அனைத்து தரப்பு மருத்துவருக்கும் தெரியக்கூடிய ஒரு மருத்துவமாக தான் நம்ம கூட இன்னைக்கு பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. பல்வேறு நோய்களை வந்து ஓசை இல்லாமல் குணப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் எலக்ட்ரோபதி.
ரொம்ப நன்றி சார், நிறைவான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்குறீங்க, ரொம்ப நன்றி.
Thank you.